யுத்தம் தவிர்க்கப்பட வேண்டியது. மனித உயிர்கள் கொல்லப்படுவதை தவிர்க்க வேண்டும். இது உலக அளவில் வேண்டப்படும் ஒரு விடயம். இந்நிலையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் தற்போது நிலவும் சூழ்நிலை மிகுந்த பதற்றமுடையதாகவும் மனிதாபிமான விதிகளை முற்றிலுமாக மீறுவதாகவும் விளங்குகிறது. இஸ்ரேல் ஈரான் மோதலும் காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட படையெடுப்பும் பொதுமக்கள் பாதுகாப்பு, மனித உரிமைகள் மற்றும் சர்வதேச போர் சட்டங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளாக உருவெடுத்துள்ளன. இது ஒரு பாரிய அச்சுறுத்தல். இந்த விடயத்தில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் கண்டனம் வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகின்ற போது, மத்திய கிழக்கில் நிலவும் நிலைமை மிகவும் ஆபத்தானது. மக்கள் பாதுகாப்பு புறக்கணிக்கப்படும் சூழ்நிலையை தவிர்க்க அனைத்து தரப்பும் உடனடியாக பதற்றத்தை குறைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதே நேரம் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்ரஸும் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். ஈரான் மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதல்களை பன்னாட்டு சட்டங்களை மீறிய செயல் என கண்டித்திருக்கிறார். காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட படையெடுப்பு என் பதவிக்காலத்தில் நான் கண்ட மிக மோசமான மனிதாபிமான அழிவுகளில் ஒன்று. பொதுமக்கள், சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் அனைவரும் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். காசாவில் உணவு பற்றாக்குறையை ஐநா வலியுறுத்திக் கொண்டிருக்கிறது. மைக்கேல் ஃபெக்கரி, ஐநா உணவுரிமை விசேட தூதர், காசாவில் நிலவும் உணவு பற்றாக்குறையை கண்டித்து கூறியிருக்கிறார். காசாவில் பொதுமக்களுக்கு உணவு கிடைப்பது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மனித உரிமை மீறல். ஐநா அமைதிப் படைகளை அனுப்பி பொதுமக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் மருத்துவ உதவிகள் தடையின்றி வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக ஐநாவின் போர் விதிகள், ஜெனீவா ஒப்பந்தங்கள் மற்றும் சர்வதேச ஹியூமனிடேரியன் சட்டங்கள் ஆகியவை போர் நேரத்தில் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகளை வகுத்துள்ளன. சிவிலியர்கள் மீது தாக்குதல் தடை. பொதுமக்கள், மருத்துவர்கள், ஊடகவியலாளர்கள் ஆகியோர் குறிவைக்கப்படக்கூடாது. மருத்துவமனைகள், பள்ளிகள் போன்ற அடையாளமுள்ள கட்டிடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். உணவு மற்றும் நீர் போன்ற அடிப்படை உதவிகளை தடுக்கக்கூடாது. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை தடுப்பது சட்டவிரோதம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை வழங்க வேண்டியது கட்டாயம். எதிரியின் படை வீரர்கள் எனினும் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை வழங்க வேண்டும். பாலியல் வன்முறை, பதிலடி, பழிவாங்கல் போன்றவை தடை செய்யப்பட்டவை. பொதுமக்கள் மீது மேற்கொள்ளப்படும் இத்தகைய செயல்கள் போர்க்குற்றங்களாக வகைப்படும். இஸ்ரேலின் தாக்குதலில் ஈரானின் மருத்துவமனை சேதமடைந்திருக்கிறது. இன்று காலை ஈரானின் மேற்கு பகுதியில் உள்ள ஹெர்மான்ஷாக் நகரில் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக ஈரான் அரசு செய்தி நிறுவனம் IRNA தெரிவித்துள்ளது. ஃபாராபி மருத்துவமனை மற்றும் மருத்துவ மையம் மீது நேரடி தாக்குதல் நிகழ்ந்துள்ளதாகவும் பல பகுதிகள் பேரழிவுக்குள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. தாக்கத்துக்கு பின்னர் ரத்தம் துடைத்த தரைகள், உடைந்த கண்ணாடிகள் மற்றும் சிதைந்த கட்டடங்கள் போன்ற படங்கள் சமூக ஊடகங்களில் பரவியிருக்கின்றன. இஸ்ரேல் ஈரான் மோதல்களும் காசா தாக்குதலும் ஐநாவின் மனித உரிமைகள் விதிகளையும் சர்வதேச போர் சட்டங்களையும் மிக மோசமாக மீறுகின்றன. இந்த செயற்பாடுகள் பொதுமக்களின் உயிர்களை முக்கியமற்றவையாக கருதி நடத்தப்படுவதால் சர்வதேச சமூகம் ஒன்றுபட்டு இந்த செயற்பாடுகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. மனித உரிமைகள் மற்றும் சட்ட நெறிகளை கடைபிடிக்காத போர் யாருக்கும் வெற்றியை தராது.
நியாயம், மனிதாபிமானம் மற்றும் ஒற்றுமையே இத்தகைய மோதல்களுக்கு நிலையான தீர்வுகளை வழங்கும். ஐநா போர் விதிகள் மீறப்பட்ட சில செய்திகளை இங்கே பார்க்கலாம். சிவிலியர்கள் மீது திடீர் தாக்குதல். ஐநா மற்றும் ஜெனீவா ஒப்பந்தங்களின்படி யுத்தங்களில் பொதுமக்கள் மீது தாக்குதல் செய்வது கடுமையான சட்டவிரோதம். 2023-24 காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதல்களில் பள்ளிகள், மருத்துவமனைகள், குடியிருப்பு பகுதிகள் தாக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் உயிரிழந்தனர். மெரியாப்பூர் மருத்துவமனை தாக்குதல். மருத்துவமனை மீது நேரடி தாக்குதல் நடத்தப்பட்டது. இது போர்க்குற்றமாக ஐநாவால் குறிப்பிடப்பட்டது. மருத்துவ வசதிகள் மற்றும் ஊழியர்களை குறிவைத்தல். மருத்துவமனைகள், வைத்தியர்கள், பராமெடிக்குகள் போன்றவர்கள் போர் பகுதியில் பாதுகாக்கப்பட வேண்டும். 2024 ஈரான் ஹெர்மான் ஷா இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதலில் ஃபாராபி மருத்துவமனை பல்வேறு பகுதிகளில் சேதமடைந்தது. 2023 உக்ரைன் ரஷ்ய யுத்தம். பல மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டன. WHO வெளியிட்ட அறிக்கையில் மட்டும் 500க்கும் மேற்பட்ட மருத்துவ நிலையங்கள் தாக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. உணவுப் பொருட்கள் மற்றும் மருத்துவ உதவிகளை தடுப்பது விதிமீறல். யுத்த நிலை ஏற்பட்டாலும் பொதுமக்களுக்கு உணவு, குடிநீர், மருந்து போன்ற அடிப்படை வசதிகளை தடுப்பது மனித உரிமை மீறல் மற்றும் போர்க்குற்றம் என வகைப்படும். காசா முற்றுகையின் போது 2023-24 இஸ்ரேல் காசாவில் உணவு, எரிபொருள், மருந்து மற்றும் மின் ஆதாரங்களை முற்றாக தடை செய்தது. இதனால் பொதுமக்கள் திடீர் பட்டினி நிலைக்கு சென்றார்கள். பழிவாங்கும் தாக்குதல்கள், பதிலடி செயற்பாடுகள். எந்த ஒரு தாக்குதலுக்கும் பதிலடி செய்யும் போது பொதுமக்களை குறிவைக்கும் நடவடிக்கைகள் அனுமதிக்கப்படுவதில்லை. 2024 ஈரான் மீது இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல் இடம்பெற்றது. இஸ்ரேலின் ராணுவம் ஈரானிலே இருக்கின்ற ராணுவ தளங்களை மட்டுமின்றி பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளை தாக்கியதாகவும் அதில் மருத்துவ மையங்கள் பாதிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாலியல் வன்முறை மற்றும் சிறுவர்கள் மீது தாக்குதல். பாலியல் வன்முறை, சிறுவர்கள் மீது மேற்கொள்ளப்படும் கொடுமைகள் யுத்த காலங்களில் போர்க்குற்றங்களில் மிக கடுமையானவையாக வகைப்படுத்தப்படும். சிரிய உள்நாட்டு மோதல்கள் 2011-2020 பல அமைப்புகள் குறிப்பிட்டுள்ளதன்படி குழந்தைகள் மீது பாலியல் வன்முறைகள், சிறுவர்கள் மீது தாக்குதல் போன்றவை தொடர்ச்சியாக நடைபெற்றிருந்தன. இவை அனைத்தும் ஐநாவின் போர் விதிகளை மீறியதற்கான நேரடி சாட்சியங்களாகும். இவற்றால் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் போன்ற பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வகை மீறல்களை சர்வதேச நீதிமன்றம் விசாரிக்க தேவையான ஆதாரங்கள், சாட்சிகள் மற்றும் மனித உரிமைகள் ஆய்வு அமைப்புகளின் கண்காணிப்புகள் மிக முக்கியமானவை.